இந்த போராட்டத்திற்கான விதை தமிழர்கள் போட்டது அப்படின்னு நம்ம சொல்லலை. அங்க இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியினுடைய தலைவர் uddhav thackeray சொல்றாரு, ராஜ் தாக்கரே சொல்றாரு, தமிழ்நாட்டை திரும்பி பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம பேசுகிற நேரத்தில் இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, இனி hindi கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை திரும்பி பார், தமிழகத்தை திரும்பி பார், தமிழன் தான் முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் மராட்டியர்கள். உண்மையிலேயே நாம் அவர்களோடு இனிப்பெடு கொண்டாடு அப்படின்னு கொண்டாட வேண்டிய தருணத்தில் இருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு 9.69% வளர்ச்சி வீதத்தில் முன்னிலையில் இருக்கிறது.
ம். ஓகே.
எனவே தமிழ்நாட்டு மக்களை பற்றி, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றி மராட்டிய மக்கள் படிக்க வேண்டும். மூணாவது மொழியா தமிழை கொண்டு வா. பாஜக கூட போன எடப்பாடியா இருக்கட்டும், தேவேந்திர பட்னாவிஸா இருக்கட்டும், சரிங்களா, இவர்கள் எல்லாம் பன்றியோடு சேர்ந்து கன்று பீதின்ற கதை தான்.
ம். ம்.
தேசிய இனங்களின் துரோகியா இருப்பான். மராத்தியில இன்னைக்கு திரும்ப மூன்றாவது மொழியை இந்திய திணிக்கிறாங்க.
ம்.
ஒரு அருமையான இந்தி எதிர்ப்பு வன்முறை போராட்டம், நீங்க எப்படி சொன்னாலும் சரி, அதை எழுச்சி என்று நாங்கள் தமிழில் சொல்வோம்.
சரி.
உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் இந்த விஷயத்துல கைகோர்த்து அடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமா.
இனிமேல் இந்தியை மராட்டியத்திற்குள் மொத்தமாக எங்க இருந்தாலும் அழிக்கிறது, உடைக்கிறது, நொறுக்கிறதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த Hindi பிரச்சனைங்கிறது இப்போ பெரிய பேசும் பொருளா மாறி, இப்ப என்னன்னா Maharashtraல அது வந்து பெரிய பூகம்பமா வெடிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து முதல்வரே Maharashtra முதல்வர் ரியாக்ட் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது ஹிந்திக்கு தான் ஆட்சி இருக்காங்க, அதனால தான் Hindi கட்டாயங்கிற அது மாதிரி பேசி மதிப்பு இருக்கா? அந்த மொழியை வகுத்துட்டு அந்த குழுவிலே வந்து விவாதம் இருக்குது, எதிர்வினை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
முதல்ல நம்ம மராத்தியினுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த மராத்தியினுடைய எழுச்சி எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாலிவுட் சினிமான்னு எதை சொல்லுவீங்க?
ம்.
பாம்பேயை மையமிட்டு இந்தியா முழுக்க போய் சேரக்கூடிய கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக பெரிய சினிமா அப்படின்னா பாலிவுட் சினிமா பாம்பேவை மையம் கொண்டது. அப்போ இந்தியாவிலேயே பெரிய இண்டஸ்ட்ரி உள்ள சினிமா பாம்பே பாலிவுட் சினிமா.
இந்தியாவினுடைய மிகச்சிறந்த நடிகர்கள் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், பெரிய பெரிய நடிகைகள் எல்லாம் இருக்கிற ஒரு ஃபீல்டுனா பாலிவுட். ஹாலிவுட்டுக்கு அடுத்து இந்தியானா பாலிவுட். அப்படி இருக்கக்கூடிய தலைநகரம் இருக்கக்கூடிய மாநிலம் maharashtra. அங்கே மராத்தி மொழியே கிடையாது, மராத்தியில் சினிமாவே கிடையாது.
என்ன சார் சொல்கிறீங்க?
லதா மங்கேஷ்கர் பாடகி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்க ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்னன்னா, மராத்தியில் யாராவது சினிமா எடுத்து பாடல்கள் பாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தீர்களானால் நான் சம்பளம் இல்லாமல் பாடித் தருகிறேன்.
அப்படி அறிவிக்கிற அளவுக்கா இருந்துச்சு?
அந்த அளவுக்கு இருந்துச்சு இல்லை, இருக்கு.
ஆ இருக்கு.
இன்னும் மராத்தியில சினிமாவே கிடையாது அங்க. புரியுதா? அப்ப அங்க சினிமானா Hindi சினிமா, மொழினா Hindi, படிப்புனா Hindi, அரசு அலுவலகம்னா Hindi, எல்லாமே Hindi. ரைட்டா? இப்ப அவர்கள் தமிழ்நாடை பார்த்து ஹிந்தியும் இங்கிலீஷும் maharashtraவில் அங்கே ஹிந்தியும் இல்லை, மராத்தியும் இல்லை, இங்கிலீஷத்துலேயும் வீக்காக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு ஆராயும் போது அந்த இடத்த Hindi எடுத்துக்கிடுச்சு. ஏன்னா அலுவல் மொழி முழுக்க ஹிந்தியில் இருக்குது. Hindi மட்டும்தான் அந்த மக்களுக்கு தெரியும். கிராமத்தை எந்த படிப்புலேயும் மராத்தி கிடையாது. அப்போ மராத்தியும் அழிஞ்சு போச்சு, இங்கிலீஷும் கம்யூனிகேஷனில் இல்லை. ஒரு பக்கம் ஆங்கில திறமையும் இல்லை, மராத்தி தாய்மொழியும் இல்லை. ரைட்டா? இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ மராத்தி இன்னைக்கு இருக்கிற நிலைமை இது. சரிங்களா? இதற்கு எதிராகத்தான் இன்னைக்கு அவர் மராத்தி முதல்வர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மராத்தியில் 10ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சின்னு போட்டார். சரிங்களா?
ம் ம் ம்
அரசு அலுவலக மொழியாக கட்டாயம் மராத்தி இருக்கணும் அப்படின்னு சட்டம் போட்டார். இது எல்லாம் போட்ட பிறகு டெல்லியிலேருந்து சங்கிகள் சும்மா இருப்பானா?
ம் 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 ம்
நாக்பூர் எங்கே இருக்கு? அதுவும் அதே maharashtraவில் தான் இருக்குது. RSS தலைமையகமும் maharashtraவில் தான் இருக்குது.
ம்
அப்போ அவன் என்ன பண்ணுறான், உடனே டெல்லியில் சொல்லி ஒரு உத்தரவு போடுறான். என்னன்னா, Hindi வழியை கட்டாயமாக்கு, Hindi படிப்பை கட்டாயமாக்குன்ற.
ம் ம்
அப்போ 5ஆம் வகுப்பு வரை Hindi படிப்பு கட்டாயம்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய முதல்வர் போடுறார் சட்டத்தை. சரிங்களா? அப்போ இன்னைக்கு இந்த பிரச்சனை அப்படி ஒரு சட்டம் போட்டோடனே ஒரு பிரச்சனை வெளியே வருது.
ம்.
என்ன அப்படின்னா, நீ எப்படி முதல்ல ஹிந்திக்கு இப்போ இப்படி சட்டம் போடுறேன்னு சொல்லி உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் இந்த விஷயத்துல கைகோர்த்து அடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமாம்.
இனிமேல் இந்தியை மராட்டியத்திற்குள் மொத்தமாக எங்க இருந்தாலும் அழிக்கிறது, உடைக்கிறது, நொறுக்கிறதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடியவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அப்படின்னா, எல்லாருமே Hindi டீச்சர் தான் அங்க இருக்கிறாங்க, அவங்கள என்ன செய்யன்னு கேட்கிறார்.
ம் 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 வெறும் Hindi டீச்சர் இருக்காங்க, மூணாவது மொழிக்கு ஆள் இல்லைங்கிறார்.
என்னது, எல்லாரும் இருக்கிற பூரா Hindi டீச்சரு, அவங்கள வச்சுக்கிட்டு என்ன செய்ய?
ம்
மூன்றாவது மொழியாக கட்டாயம் Hindi. ஏன்னா Hindi டீச்சர் தான் இவ்வளோ காலம் இருந்தாங்க, அவங்கள பூரா என்ன செய்யறதுன்னு.
ம் ம் ம்
எப்படி பார்த்தீங்களா? சரியா?
ம்
இதுதான் நாம் இதன் இவ்வளவு காலமாக maharashtra வை நம்ம என்ன நினச்சோம், Hindi பேசும் மாநிலங்களில் ஒன்றா வச்சுருந்தோம். புட்டுக்குச்சா?
ம்.
அப்போ இவருடைய அயோக்கியத்தனங்கள் இவ்வளவு காலமாக மொழி குறித்து எவ்வளவு பிராடுத்தனம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
இன்னொரு விஷயமும் uddhav thackeray சொல்லியிருக்காரு, அதை சேர்த்து பதிவு சொல்லிருங்க. அதாவது Hindi விஷயத்தில் எதிர்க்கிற விஷயத்தில் தமிழ்நாட்டை போய் பாருங்க, ஸ்டாலின் போய் சொல்லி பாருங்க, அப்போ தான் உங்களோட இந்தியோட அந்த கொடூரம் புரியும், நீ முடிஞ்சால் தமிழ்நாட்டில் போய் வச்சு பாருங்க சவால் விட்டுருக்காரு மு க ஸ்டாலின் சொல்லியே உதாரணம் கேட்டிருக்காரு.
நிச்சயமா இதில் இவ்வளோ காலம் அவங்க உணராத விஷயம், தமிழ்நாட்டில் பெரியாரும் அண்ணாவும் மிக முன்கூட்டி இடதுசாரி தலைவர்களும் முன்கூட்டி தெளிவுபடுத்திய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்கெல்லாம் மொழியை ஒரு தொடர்பு கருவின்னு பார்க்கும்போது மொழி என்பது ஒரு வாழ்வாதார ஆயுதம் என்று புரிந்து கொண்டவர்கள் தமிழர்கள். சரிங்களா? இப்போ இன்னைக்கு ஒரே ஒரு சிக்கலை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா உணர முடியும். Hindi தொழிலாளிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாங்க. சரிங்களா? ஒரு ஹோட்டலில் எல்லா இடத்தையும் நிரப்பிடுறாங்க. மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர் வரைக்கும் வந்துடுறாங்க. எங்கே அவங்களால வர முடியலன்னா கணக்கு பிள்ளையாக வர முடியல,
ம் ம்
அந்த காசாளராக உட்கார முடியல. ஏன்? தமிழ் தெரிஞ்சாதான் இங்கே படம் வரும். தமிழ் தெரியணும், இங்கிலீஷ் தெரியணும், ரெண்டுமே அவர்களுக்கு தெரியாது.
ரெண்டுமே தெரியாது.
மிக முக்கியமாக இங்கிலீஷ் இல்லை, மிக முக்கியமாக இங்கிலீஷ் தெரியாது.
ஆனால் உடல் உழைப்பாளிகள் தான் வர்றாங்க அதிகமாக.
பிரச்சனை என்னன்னா இங்கிலீஷ் தெரியாது அவங்களுக்கு.
ம் ம்
அப்போ இன்னைக்கு தான் மராட்டியர்களுக்கு தேவை புரியுது. பாலிவுட் சினிமாவுடைய வரவு செலவு எவ்வளவு, பட்ஜெட் எவ்வளவு, ரைட்டா?
ம்.
இதை மொத்தமாக கொள்ளையெடுத்தது Hindi மாபியா. மராத்திக்காரன் எட்டையா தெரிஞ்சிருக்கிறான், ஏமாளியா தெரிஞ்சிருக்கிறான்.
ஆனால் தமிழ்நாட்டில் பேசும்போது இல்லை, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கார பேசும்போது மூன்றாவது மொழி ஒன்றும் கட்டாயம் கிடையாது, வேற எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம், மூன்றாவது மொழியை கற்க விட மறுக்கிறார்கள் இந்த தமிழக அரசு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் அங்கே கட்டாயம் அறிவிக்கிறாங்க.
மூன்றாவது மொழி இல்லை, முதன்மை மொழியாவே இந்திய வச்சிருந்திருக்கிறான்.
ம்
இதுதான் அவருடைய தொடர் திட்டம் அப்படின்றத இன்னைக்கு maharashtra நிலைமை தெளிவுபடுத்தலையா?
ம் ம்
அப்ப அவருடைய லட்சியம் முதன்மை மொழி, நிச்சயமா மூணாவது மொழியாவாச்சும் உள்ள விட்டு உளவு பார்க்கணும்.
ம்
புரியுதா?
ம்
அவருடைய லட்சியம் என்ன? தமிழ் இருக்கிற இடத்தை அழித்து, ஆங்கிலம் இருக்கிற இடத்தை அழித்து Hindi அந்த இடத்தை பிடிக்கணும். இந்தியை பிடிச்சிட்டா அப்புறம் யார் வேணா இங்கே கேசியர் ஆகலாம், யார் வாங்க எந்த பதவியிலையும் அடையலாம்.
ம்
இந்த கவர்னர் வந்து உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எந்த இடத்துல யார் வேணால் வந்து உட்காரலாம், ரைட்டா?
ம்
இங்கே தமிழ் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது என்பதனால்தான் இது கூட கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ இதிலிருந்து என்ன படிப்பினை எடுத்துக்க வேண்டியிருக்குன்னா, maharashtraவில் தயவு செஞ்சு மூடர்கள் இங்கே இருக்காங்க, சங்கி மூடர்கள், இவன்லாம் மராட்டிய நிலைமையை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். மொழி என்பது கம்யூனிகேஷன் பிரச்சனை அல்ல, வெறும் தகவல் தொடர்பு பிரச்சனை அல்ல, அது வாழ்வாதார பிரச்சனை. மராத்தியில ஒரு சினிமா கூட கிடையாது அப்படின்றத யோசிச்சு பாரு. தமிழ்நாட்டில் முழுக்க hindi சினிமாவா இருந்தா தமிழ்ல படம் எடுத்தீங்கன்னா நான் இலவசமா இசை போட்டு தரேன்னு இளையராஜா சொல்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருந்தா அது நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இளையராஜா சர்வதேச விருதுகளை பெற்றுட்டு வந்திருக்கிறாரு.
காரணம் தாய்மொழி.
இளையராஜாவை கூப்பிட்டு அவன் காசியில அலங்காரம் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். எதுக்கு அனுப்புறான்? இந்த தாய்மொழியில அவன் சினிமா எடுத்து இந்த மக்கள் எல்லாம் கொண்டாட வச்சு இந்த இசையினுடைய மகிமை எடுத்துட்டு போனதனுடைய விளைவு, ரைட்டா? தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி இன்னைக்கு அவ்வளவு அந்த இந்த இந்த ஒப்பீட்டிலேயே கற்பனை பண்ணிக்கலாம் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி இருக்கு அப்படின்னு.
ஓகே. இப்போ அங்கே வடநாட்டில் முழுக்க, குறிப்பாக maharashtraவில் அங்கங்கே ஒரு பதற்றமும் ஒரு கலவரமான சூழல் இருக்குது. ஒரு மொழியை வைத்து அங்கேயும் ஒரு கலவர சூழல் உருவாகுது, சரியா?
சரிதான், இது அதான் சொல்றேன். இவ்வளவு நாள் ஏமாளிகளாக இருந்த மராத்தியர்கள் இன்னைக்கு விழிச்சிருக்காங்க. விழிச்சது மட்டும் இல்லை, போர்க்குணத்தோடு முழிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். MNSனுடைய ராஜ் தாக்கரே மொழி விஷயத்துல அறிவிச்சிருக்கிறார்.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க வேற இதெல்லாம்.
Uddhav Thackerayவும் ஒன்று சேரேன்னு இருக்காங்க. ஏன்னா maharashtraவில் மராத்தியில போர்டு வைக்கலாம் அடிச்சு நொறுக்குவோன்னு இருக்காங்க. ஏன் அப்படி மராத்தியில்
இல்லை, அந்த கலவரம் சரியான்றேன், அந்த வன்முறை சரியா
எழுதப்படாத இல்லை, அதுக்கு முதல்ல பேச விடுங்க.
சார்? அந்த வன்முறை சரியான்னு கேட்டேன் உங்கள்கிட்ட.
அங்கே என்ன நடக்குது தகவலை சொல்லுங்க. ஆனா உண்டானா தூக்கிட்டு வராங்க, சரியா?
இல்லை சார், அந்த வழிமுறை சரியில்லை.
வலிக்கிற முட்டை போடுற கோழிக்கு தான் வலி தெரியும், சரியா?
இல்லை. ம் ம்
திருட்டு தூக்கிட்டு ஓடுற ஓனாய்க்கு தெரியாது. அதனால் இது மராத்தியில் இப்போ தான் எவனும் மராத்தியில் போர்டு வைக்கலன்னா அடிச்சுன்னு இருக்கும் கடையன்னு இருக்காங்க.
ம் ம் ம்
அரசு நிர்வாகங்கள் முழுக்க மராத்தியில் கட்டாயம் நடைபெறணும், மராத்தி இங்கிலீஷ் கட்டாயம் இருக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இருமொழி தான் அறிவிச்சிருந்தாங்க ஏற்கனவே, மராத்தியும் இங்கிலீஷும் அப்படின்னு.
ம் ம்
இப்போ ஒன்றிய அந்த மன்னர்கள் பேரரசர்கள் இப்போ உத்தரவு போட்டு கட்டாயமாக இந்தியை கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
கட்டாயமாக நீ திணிக்க மாட்டேன்னு சொன்ன, நம்ம கேட்டதுக்கு என்ன சொன்ன?
ஆமாம்.
நாங்கள் மூன்றாம் மொழியை இந்தியை கொண்டு வர மாட்டோம்னு சொல்கிற. இப்போ எதுக்கு அஞ்சாவது வரைக்கும் இந்தியில் தேர்வாவது கட்டாயம்னு எதுக்கு maharashtraவில் சட்டம்?
ம் ம்.
எது கொண்டு உத்தரவு எதுக்கு எது கொண்டு வர சொல்லி இருக்கிற? அப்ப இந்தியை அவர்கள் நுழைப்பதை தவிர மூன்றாவது மொழிக்கு வேற இடமே இல்லை, ரைட்டா? அப்ப மராத்தியில இன்னைக்கு திரும்ப மூன்றாவது மொழியை இந்தியை திணிக்கிறாங்க.
ம்.
ஒரு அருமையான இந்தி எதிர்ப்பு வன்முறை போராட்டம், நீங்க எப்படி சொன்னாலும் சரி, அதை எழுச்சி என்று நாங்கள் தமிழில் சொல்வோம்.
சரி. ஆனால் அந்த வழிமுறை வன்மையா இருப்பது சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல.
வன்முறை என்பது தேவையை பொறுத்தது.
ம்.
நீங்க மூணாவது மொழியை Hindi எவ்வளவு காலம் இந்தியில மராத்தியில ஒரு சினிமா கூட இல்லைன்னா இது வன்முறை இல்லையா?
புரியுது.
இது வன்முறை இல்லையா?
இது
இதுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து மக்கள் போராட்டம் நடத்தினா போர்டை அழிச்சா அது வன்முறைன்னு சொன்னா அதை 100 முறை நடத்துவதற்கு அந்த மக்களுக்கு உரிமை இருக்கு, அந்த மண்ணுக்கு உரிமை இருக்கு.
அது ஏன் கேட்குன்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டு இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு, ஒரு கலவரம் ஏற்பட்டு, பல உயிர்கள் பலியிட்டு, ஒரு ஒரு அது ஒரு பெரிய சிக்கலாக மாறி இன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இதே போல ஒரு நிலை வந்து Maharashtra ல வரலாமான்னு கேட்கிறேன்.
வன்முறை, அந்த வன்முறையை நடத்துனது யாருங்க? நீங்க யார்கிட்ட எந்த கேள்விங்க கேட்குறீங்க? அதை போய் இராணுவத்தில் எவன் இருந்தானா அன்னைக்கு அவன்கிட்ட கேளுங்க, பிரதமர் எவன் இருந்தானா அவன்கிட்ட கேளுங்க, துப்பாக்கி சுடல உத்தரவு போட்டானே அவன்கிட்ட கேளுங்க, அவன் தானங்க வன்முறை நடத்தினா.
கேட்டுதானே? ம், ம். ம்.
மொழிக்காக போராடுவது உரிமை. இன்னைக்கு மராட்டியத்துல அது உண்மைன்னு ஆகிப்போச்சு, ரைட்டா? அவனை எவ்வளவு கேனையனா வச்சிருந்துருக்கீங்க மொழியை பிடிங்கிட்டு.
ம்.
அவன் மொழியில ஒரு சினிமா இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க எத்தனை துறையில எவ்வளவு கேவலமா வச்சிருந்துருப்பீங்க. மராத்தியை நீங்க காலில் போட்டு செருப்பை விட கேவலமா அந்த மொழியை ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதுக்கு பேர் வன்முறை இல்லையா? அப்ப இந்திய வச்சு அவனுடைய வாழ்வாதாரத்தை பூரா திருடி இருக்கீங்களே இவ்வளவு காலமா.
ம், ம்.
சினிமாவில் கொள்ளையடிக்கப்பட்டது இது ஆதாரமா இப்ப சொல்றோம்.
ம்.
எத்தனை துறையில அப்ப கொள்ளையடிச்சிருப்பீங்க? எத்தனை துறையில மராத்திய அல்லாதவர்களுடைய இடத்தை நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கீங்க, தொழிலை ஆக்கிரமிச்சிருப்பீங்க, வர்த்தகத்தை ஆக்கிரமிச்சிருப்பீங்க, அந்த கடல் வளங்களை ஆக்கிரமிச்சிருப்பீங்க.
ம்.
அதுக்கெல்லாம் இவ்வளவு இழந்த அந்த தேசிய என்ன நிக்குதே, இதுக்கு பேர் வன்முறை இல்லையா?
ம்.
இது பொருளாதார பயங்கரவாதம் இல்லையா?
பாஜக பாஜக என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது ஒரு இணைப்பு மொழி இந்தியாவுக்கு அவசியம் தானா?
கொள்ளையிடுவது இல்லையா?
அது இந்திய மொழியா இருக்கணும் தானா? அது இந்தியா இருந்தா உங்களுக்கு என்ன சிக்கல்னு கேட்கறாங்கல்ல.
அதான்டா கேட்குறோம். இந்த இணைப்பு மொழி 22ன்னு எதுக்குடா ரூபா தாளில் போட்டு 100 வருஷம் ஆக போகுது இப்போ நெருக்கி.
ம், ம்.
இப்போ 22 மொழி இருக்கு, அதை பற்றி பேசுங்கடா, வாயத்திறங்கடா. அந்த இந்தியை மட்டும் விட்டுட்டு வாயத்திறங்கடா,
ம்.
மற்றதை பேசுங்கடா. மற்ற அந்த 19 அந்த 21 பற்றி பேசுங்கள், நாங்கள் அந்த இந்தியை பற்றி பேசுகிறோம், சரியா? அது வரைக்கும் உனக்கு உங்களோட பேச்சே கிடையாது.
சரியா? நடவடிக்கை தான் இது. வன்முறைன்னு சொன்னால் அது வன்முறை தான், அது அப்படித்தான் நடந்து தீரும். அது நீங்கள் உருவாக்குகிற வன்முறை.
இல்லை, இன்னைக்கு உச்சபட்சம் முதல்வரே ரியாக்ட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு இல்லையா? இப்போ முதல்வரே பேச ஆரம்பிச்சிருக்காரு, வேற வழி இல்லைங்கிறாரு, இந்திய ஆட்சியில் இருக்காங்க, அவங்கள என்ன செய்யலாங்கிறாரு அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா. இல்லைன்னா maharashtraவில் அடி வாங்கணும், maharashtraவில் முதல்வர் அடி வாங்கணும்.
இல்லை, இருமொழி கொள்கை அறிவிச்ச முதல்வருக்கே அதான் நிலைன்னு இருக்குல்ல.
நீங்க பாஜகவோட, அதாவதுங்க பாஜகவோடு போகிற எடப்பாடியாக இருக்கட்டும், பாஜக கூட போனால் எடப்பாடியா இருக்கட்டும், தேவேந்திர பட்னாவிஸா இருக்கட்டும், சரிங்களா, இவர்கள் எல்லாம் பன்றியோடு சேர்ந்து கன்று பீதின்ற கதை தான்.
ம். ம். ம்.
தேசிய இனங்களின் துரோகியா இருப்பான் அவன். அவன் தேசிய இனத்தினுடைய நலன்களை விட்டு கொடுத்து, சரியா, அந்த வரலாற்று துரோகத்தை திரும்ப செய்கிறவனா தான் இருப்பான். இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் எம்என் இதுல இருந்து சிவசேனா கட்சியிலேருந்து போனவன் தான். இப்போ என்ன வேலை பார்க்குறான் பாருங்க, சரியா?
ம். ம்.
அப்ப நீ மூன்றாவது மொழியா மறுபடியும் இந்திய கட்டாயமாக்குற, சரியா? அது யார் போட்ட உத்தரவு உனக்கு?
ம்.
நீ தான் அறிவிச்ச. இனிமேல் மராத்தியும் ஆங்கிலமும் தான் maharashtraவில் கல்வி மொழின்னு சொல்லி நீ தான் அறிவிச்ச. அப்புறம் நீ ஏன் மூன்றாவது மொழின்னு இந்தியை ஏன் கொண்டு வர்ற? இப்ப நாங்க கேட்கிறோம், மூன்றாவது மொழின்னு தமிழை கொண்டு வா. ஏதாவது ஒரு மொழி படிக்கட்டும்.
ம். ம்.
இந்தியாவிலேயே தமிழ்நாடு 9.69% வளர்ச்சி வீதத்தில் முன்னிலையில் இருக்கிறது.
ம். ஓகே.
எனவே தமிழ்நாட்டு மக்களை பற்றி, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றி மராட்டிய மக்கள் படிக்க வேண்டும். மூணாவது மொழியா தமிழை கொண்டு வா, ரைட்டா?
ம். ம்.
அவர்களே முன்னுதாரணமாக சொல்கிற அளவில் தமிழர்களை பாருங்கள், அவங்க தமிழ் மொழியை காப்பாற்றி வளர்ச்சிக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்னு அரசியல் தலைவர்களே சொல்றாங்க. அதனால மூணாவது மொழியை அங்கே தமிழை வைக்க வேண்டியதானே?
ம். ம்.
ஏன் தமிழை வைக்க மாட்டேங்கிற? அப்புறம் மூணாவது மொழினா ஹிந்தின்னு எப்படி வந்துச்சு? இப்போ ஆடு வெளியே வந்துருச்சா?
ம்.
அந்த திருட்டாடு வெளியே வந்துருச்சா? இதைத்தான் நம்ம சொல்றோம். அப்ப தமிழ்நாட்டில் இந்த விழிப்புணர்வை கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஊட்டிய அறிஞர் பெருமக்கள், அறிஞர் அண்ணா, பெரியார் எவ்வளவு பெரிய மேதைகள் அப்படின்றத நீங்க இப்ப புரிஞ்சுக்கணும், ரைட்டா?
ம்.
ஒரே ஒரு விஷயம்தான் தமிழர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த சங்கிகளுக்கு பின்னால பொறுக்கி தின்பவர்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு பின்னால பலியாகிற தமிழ் மக்களுக்கு சொல்றேன், மொழி என்பது வெறும் தொடர்புக்கானது, வேற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கானது அல்ல.
ம்.
மொழி என்பது ஒரு ஆயுதம், வாழ்வாதாரத்திற்கான ஆயுதம்.
ம்.
மொழியை அழித்து விட்டால் உங்களுடைய நிலத்தை கைப்பற்றலாம். இதுதான் முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது.
இப்போ சார், இப்போ முதலமைச்சரே இன்னைக்கு வந்து தடாலடியா அந்த நிமிஷத்துல அறிவிச்சிருக்காரு, Hindi என்பது கட்டாயம் இல்லைன்னு சொல்லி. அப்ப முதல்வர் பாஜக அரசு பின்வாங்கி விட்டு இருந்த பிரேக்கிங் நியூஸ்ல போயிட்டு இருக்கு. அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கணும்?
இனிப்பெடு கொண்டாடு அப்படின்னு உண்மையிலே தமிழர்கள் கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கோம்.
ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் சட்டம் போட்டாங்க, கட்டாயமாக Hindi 5ஆம் வகுப்பு படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னைக்கு இந்த நேரத்தில் நம்ம பேசுகிற நேரத்தில் இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, இனி Hindi கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் தமிழர்கள் இந்தியை எதிர்க்கிறார்கள், தமிழர்கள் இந்திக்கு எதிரி, தமிழர்கள்னா இந்திக்கு அலர்ஜி, தமிழர்கள் இந்திக்கு ஆகாது என்று இது ஏதோ தமிழருடைய வியாதி மாதிரி குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை திரும்பிப்பார், தமிழகத்தை திரும்பிப்பார், தமிழன் தான் முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் மராட்டியர்கள். உண்மையிலேயே நாம் அவர்களோடு இனிப்பெடு கொண்டாடு அப்படின்னு கொண்டாட வேண்டிய தருணத்தில் இருக்கு. இது மராட்டியில் இந்த விஷயம் வந்துட்டு அருமையாக இன்னைக்கு பற்றிக்கிச்சு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா தரப்பும் இன்னைக்கு மராத்தி மராத்தி முழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டத்திற்கான விதை தமிழர்கள் போட்டது அப்படின்னு நம்ம சொல்லலை. அங்கே இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியினுடைய தலைவர் uddhav thackeray சொல்றாரு, ராஜ் தாக்கரே சொல்றாரு, தமிழ்நாட்டை திரும்பி பாருங்க. அங்க இருக்கக்கூடிய தமிழக அரசும் சரி மக்களும் சரி எப்படி மொழி உரிமையில் முன்னால் நிற்கிறாங்கன்றத மராத்தியர்கள் படிக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு தமிழர்கள் கொண்டாட வேண்டிய விஷயம். ஏன்னா தீப்பந்தத்தை தென்னிந்தியாவில் பற்ற வைக்கிறது மேட்ரே இல்லை. Hindi பெல்ட்டில் முதன்மையான பெல்ட்டில் பற்ற வச்சுருக்கிறோம். இனி பாலிவுட் இல்லை, அது மோலிவுட்டாக மாறணும். அதான் நம்முடைய ஆசை. அது எல்லாத்துலேயும் மராத்தி விஷயமா மாறணும். அட்லீஸ்ட் மராத்தியில் சினிமாக்களாவது வரணும். அந்த ஒரு மாற்றம் நீ தொடங்கிருச்சு. இந்த புரட்சியை தமிழகம் பற்ற வைத்த மொழி புரட்சி அப்படின்னே இதை எடுத்துக்கலாம். தமிழர்கள் கொண்டாடலாம். இனிப்பெடு கொண்டாடு அப்படின்ற இடத்துல தமிழர்கள் இருக்கிறோம். மகிழ்ச்சியான நாள் இன்று. இது கோட்பாடு. உங்களுடைய மொழியை இழந்தீங்கன்னா உங்க நிலத்தை இழக்கிறீங்கன்னு அர்த்தம். எனவே தமிழர்கள் ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
நன்றி சார்.
நன்றி.